காதலன் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவிலும் கை கொடுத்து. அந்த நிலைமை இப்ப இல்லை. திரும்பின பக்கத்துல எல்லாத்துலேயும் பிரச்சனை. ஆனால் அங்கே நடந்தது ராமாயணத்துல, ராமன் காட்டுக்கு போகணும்னு பிரச்சனை வந்துருச்சு. ராமன் காட்டுக்கு போறார். சீதையை காம்ப்ரமைஸ் பண்ணணும், சீதையை ஒத்துக்க வைக்கணும். சீதை கிட்ட பேசுறார், இப்படி ஆயிடுச்சு என்ன செய்யலாம்? அந்த அம்மா சொல்றாங்க, நீ இல்லாம நான் இங்க வாழ்வது நடைமுறை சாத்தியம் இல்லை. நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு. அந்த காட்டில் இருக்க பிரச்சனையோ, அங்கே காட்டில் இருக்க வறுமையோ, அந்த காட்டில் இருக்கிற கஷ்டமோ, அந்த காட்டில் நடக்க போகிற துன்பங்களோ, நீ இல்லாமல் நான் இங்கே வாழ்கிற வாழ்க்கையை விட பெருசு கிடையாது, நான் உன் கூட தான் வருவேன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே வா. ராமனுக்காக சீதை கிளம்புறா. ராமனும் சீதையும் காட்டுக்கு போகிறாங்க. கூடவே யார் போறா? லட்சுமணனும் போறான். அண்ணனுக்கும் அன்னிக்கும் சேவை செய்ய லட்சுமணன் போறான். அண்ணனுக்கும் அன்னிக்கும் சேவை செய்ய லட்சுமணன் போறான். ஆனால் அண்ணனும் அண்ணியும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அவன் கட்டி கொண்டு வந்த மனைவி ஊர்மிளையை பற்றி நினைத்து பார்க்கவே இல்லைங்க. இப்ப ஊர்மிளையிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லி சம்மதிக்க வைக்கணும். எங்க சீதையும் நான் உன் கூட வரேன்னு ராமனை ஒத்துக்க வச்சுட்டாலே அதே மாதிரி ஊர்மிளையும் நான் உன் கூட வரேன்னு சொல்லி இவனை ஒத்து வச்சு ஒத்துக்க வச்சுக்குவாளோன்னு பயத்தோடவே லட்சுமணன் போறான். இந்த செய்தி ஏற்கனவே ஊர்மிளைக்கு சொல்லப்பட்டு விட்டது. ஏன்னா அயோத்தி மாநகரமே ஆடல் பாடல் மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகலம்னு ஒரே சந்தோஷமா இருந்தது. ராமனுக்கு பட்டாபிஷேகம் இல்லை, இப்படி ஒன்று நடந்து போச்சு, ராமன் காட்டுக்கு போறான்னு அயோத்தி மாநகரமே கண்ணீர் கடலில் மூழ்கி கொண்டிருக்கிற போது ஊர்மிளைக்கு தெரிந்தது, இங்கே லட்சுமணன் வர்றான், அவனும் அவங்க கூட காட்டுக்கு போக போறான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. காட்டுக்கு போக போறான், என்ன செய்யலான்னு ஊர்மிளை பார்த்தா. அன்பிற்கினிய பெருமக்களே, லட்சுமணன் நேரடியா வந்து ஊர்மிளையை சந்தித்து இந்த செய்தியை சொல்வதற்கு முன்பாக உடல் முழுக்க ஆபரணங்களை பூட்டிக்கொண்டு, உடலெல்லாம் வாசனை திரவியங்களை தடவிக்கொண்டு கேலியும் கும்மாளமுமாக ஊர்மிளை சிரித்து ஆடிக்கொண்டிருப்பதை லட்சுமணன் பார்க்கிறான். வெளியே அயோத்தி மாநகரம் என்ன நிலைமையில் இருக்கு? எல்லாரும் அழுகுறாங்க, குடிமக்கள் அத்தனை பேரும் அழுகுறாங்க. ராமனுக்கு பட்டாபிஷேகம் இல்லையாமே அப்படின்னு எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. ஆனா ஊர்மிளை மட்டும் இந்த நிலைமையில சிரிச்சுக்கிட்டு இருக்கா. லட்சுமணன் வந்து பார்த்தான், இவ்வளவு கேடுகட்ட பிறவியா நீ, ஒரு குல துரோகினியே, இவ்வளவு பெரிய கொடுமைக்கு ஆளாக்கிட்ட.
இனிமே உன் பக்கமே நான் திரும்பி பார்க்க மாட்டேன்னு சாபம் விட்டுட்டு போயிட்டான். ஆனால் லட்சுமணன் இங்கேருந்து போய் பதினாலு வருஷம் அங்க காட்டுல இருக்கிறப்ப அவன் அண்ணனுக்கும் அன்னிக்கும் ராமனுக்கும் சீதைக்கும் பணிவிடை செய்கிற போது, அந்த பர்ணசாலையிலே வெளியே நிற்கிற போது எந்த விதத்திலாவது தன் மீது கொண்ட காதலும் காமமும் பாசமும் அன்பும் அவனுடைய உறுதித்தன்மையை சீர்குலைத்து விடக்கூடாது என்பதற்காக ஊர்மிளை நடத்திய நாடகம் அது. இது லட்சுமணனுக்கு தெரியாதுங்க. இங்கிருந்து போயிட்டான், முடிச்சுட்டான். அங்கிருந்து வனவாசம் முடிச்சு திரும்ப வந்தாங்க. ராமருக்கு பட்டாபிஷேகம். பட்டாபிஷேகம் நடக்கும்போது வந்து பார்க்கறான். இதுக்கு நடுவில் என்ன நடந்ததுன்னா, வனவாசத்தில் இருந்த காலம் முழுக்கவும் லட்சுமணனுக்கு தூக்கம் வந்தால் அந்த காவல் கெட்டு போயிடும்னு தூக்கத்தினுடைய கடவுளாக கருதப்படுகிற நித்ரா தேவி இருக்காங்கல்ல, அந்த நித்ரா தேவி லட்சுமணனை போய் தொட்டு அவருக்கு தூக்கத்தை ஏற்படுத்தி விடக்கூடாதுன்னு இங்கே இருக்கிற ஊர்மலை ஒரு தவம் பண்றா. என்னது? நித்ரா தேவியை நோக்கி, எந்த காரணத்தை கொண்டும் காட்டுல இருக்கிற என் கணவர் லட்சுமணனுக்கு தூக்கம் வந்துடக்கூடாது, அவருக்கு தூக்கம் வரக்கூடிய அத்தனை நித்ராதேவியினுடைய ஆலிங்கனத்தையும் கடவுளை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு வாங்கிக்கிட்டா. அத்தனை வருஷமும் இவன் இங்க தூங்கிக்கிட்டே இருக்கிறான், தூங்கிக்கிட்டே இருக்கா. அவங்க வந்துட்டாங்க, பட்டாபிஷேகம் நடக்குது. நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு கணவரை போய் பார்க்குறாங்க. ஒரு ஒன்று ரெண்டு இவன் தான் அவனுக்கு ஊர்மிளை மேலே பெரிய காதல் இல்லை, பார்த்துட்டு சம்பிரதாயத்துக்கு பேசிட்டு வந்துட்டான். அதுக்கு நடுவில் ஒரு பிரச்சனை வந்துச்சு சீதைக்கும் ராமனுக்கும். இவளை கொண்டு போய் காட்டில் விட்டுட்டு வந்துருன்னு சொல்லிட்டாரு ராமன். இப்போ காட்டில் விடுறதுக்கு லட்சுமணன் கூட்டிகிட்டு போகிறான். காட்டில் விடுவதற்கு லட்சுமணன் கூட்டிகிட்டு போகிறான். போய்கிட்டே இருக்கான். சீதை சொன்னான், ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன? நேற்று நான் ஊர்மிளையை பார்க்க போனேன். என்ன ஆச்சு? ஊர்மிளை சொன்னா, எந்த விதத்திலாவது ராமனுக்கும் சீதைக்கும் நீ செய்கிற பணிவிடையில் ஏதாவது ஒரு பின்னடைவு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அப்படி ஒரு வேடம் போட்டு வேஷம் போட்டு உங்ககிட்ட இருந்து கெட்ட பேரை சம்பாரிச்சுக்கிட்டான்ற செய்தி லட்சுமணனுக்கு சீதை சொல்லித்தாங்க தெரியும். சீதை சொன்னா லட்சுமணன் புரிஞ்சுக்கிட்டான். திரும்ப வந்தாங்க. திரும்பவும் பட்டாபிஷேகத்துக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் நடந்து அந்த இது குழப்பங்கள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அவையிலே இருக்கிற அத்தனை பேரையும் வைத்து கொண்டு சீதாதேவி சொன்னாங்க ஊர்மிளை கிட்ட, இத்தனை பெரிய ராமாயண காப்பியத்திலே நாங்கள் எல்லோரும் ஒவ்வொரு வகையிலே பெரியவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் உள்ளபடியே நியாயத்தின்படி, தர்மத்தின்படி, சத்தியத்தின்படி யார் மிக உயர்ந்தவர் என்றால் ஊர்மிளை ஆயிரம் சீதைக்கு சமம்னு சொன்னாங்க.